மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவிரி கரையில் கார்த்திகை கடை ஞாயிறு தீர்த்தவாரியை முன்னிட்டு ஐந்து கோவில்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சேதுராமன் வழங்கிட கேட்கலாம். சேதுராமன், வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் கார்த்திகை கடைஞாயிறை முன்னிட்டு காவிரி தீர்த்த படித்துறையில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. விந்துன் மாலி என்ற அரக்க அரக்கன் சிவபெருமான் அருளால் சூரியனை போல் ஒளி படைத்த கிரகம் மாறிய கிரகமாக மாறினான். இதனால் சூரியனால் பூமிக்கு ஒளி வழங்க முடியாத போனதால் இதனையடுத்து சூரிய பகவான் தன் தான் இழந்த சக்தியை சிவபெருமானுக்கு அருளை பெற வேண்டும் பெறவும் குத்தாலத்தில் உள்ள காவிரியில் புனித நீராடி தாமிருந்து அரக்கனிடமிருந்து துன்பம் நீக்கப்பெற்ற நாள் கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிறு என்பது ஐதீகம். அதனை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் கடைஞாயிறு அன்று சிவ வைணவ தலங்களில் இருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி கரையில் எழுந்தருளில் தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். அவ்வகையில் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தீர்த்தவாரி உற்சவம் குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையில் நடைபெற்று வந்தது வழக்கம். இதன் சிகர நிகழ்வான கார்த்திகை மாத கடைஞாயிறு தீர்த்தவாரி உற்சவம் இன்று நடைபெற்றது. இதனால் இதை முன்னிட்டு ஸ்ரீ அருள் பவன முல்லை நாயகிய சமேத ஸ்ரீ உக்தநாதேஸ்வரர், ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ ஓம்காளீஸ்வரர், ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர், ஸ்ரீ மன்மதீஸ்வரர், ஸ்ரீ செங்கமலத்தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள் ஆகிய ஆலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் மூர்த்திகள் வெள்ளி ரிஷப வாகனத்தில், வெள்ளி மயில் வாகனத்தில், வெள்ளி முஷி முஷிக வாகனத்தில், கருட வாகனத்தில் உள்ளிட்ட வாகனத்தில் மங்கள வாத்தியங்களுடன் சிவ சிவாலயங்களிலிருந்து சிவ சிவ சிவகைலாலயத்தின் வாத்தியங்களில் ஒலிக்க ஒலிக்க வீதி உலா காவிரியில் கரையில் எழுந்திருந்தன. அந்த அஷ்டதேவர்கள் சிறப்பு அபிஷேகம் ஆதாரணம் செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் மடாதிபதி இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக பிரமாச்சாரிய சுவாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காவிரியில் புனித நீராடி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சேதுராமன்.